வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜ் we Balaramaiah அவரோட சித்த மருத்துவம் அப்படின்ற புத்தகத்துல உடல் வெப்பத்தால ஏற்படக்கூடிய நோய்கள் என்னென்ன, அதுக்கு வந்து என்ன மாதிரியான தீர்வுகள் கொடுத்திருக்காருன்றதை பார்க்கலாம். அதுல ஒரு சிலர் நாங்க இந்த மாதிரி குறிப்புகள்லாம் போடுறப்போ நீங்களே பண்ணிடுறீங்களாக்கா, நீங்களே எங்களுக்கு என்னெல்லாம் அனுப்புறீங்களான்னு சொல்லிட்டுலாம் எங்களுக்கு மெசேஜ் அனுப்புறீங்க. ஆஹ் நாங்க பெரிய லெவல்ல யூனிட் மாதிரி வச்சு நாங்க எதுவும் செய்யல. ஸோ அதனால எல்லா மருத்துவ குறிப்புகளுக்கும் எங்ககிட்ட வந்து அந்த ப்ராடக்டை வந்து நாங்க மேக் பண்ணலாம் இல்லை. உங்க வீட்டில் நீங்களே ஒரு சின்ன சின்ன மெனக்கெடெல்லாம் உங்களோட கிச்சன்ல பண்ணீங்க அப்படின்னா உங்க ஃபேமிலியை நீங்க வந்து டாக்டர் டிபெண்ட் இல்லாம நீங்களே பாதுகாத்துக்க முடியும். ஒரு சில விஷயங்களை நாங்களும் அந்த ப்ராடக்டை மேக் பண்ணி சேல்ஸ் பண்றோம். அது என்னென்ன ப்ராடக்ட்ன்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. மற்றபடி இங்க இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸையும் நாங்க செய்யறதுல ஒரு சில இதெல்லாமே வந்து நீங்களே கொஞ்சம் மெனக்கெட்டீங்கன்னா ரொம்ப பெட்டராகவே இருக்கும். சரி, ஓகே, வாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா, ஐயா என் வயது முப்பத்தேழு, உடலில் உஷ்ணம் அதிகமா அதிகமாக உள்ளது, கண்ணெரிச்சல், முகம் உடல் முழுவதும் கதகத என்று காந்தலாக இருக்கிறது, சிறுநீர் சூடாகவும் மஞ்சளாகவும் போகிறது, வாரம் இரண்டு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கிறேன், தும்மலும் ஜலதோஷமும் உள்ளது, இந்த உஷ்ணத்தை குறைக்க வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஜட்ஜ் we Balaramaiah அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். உங்கள் நோயை நீங்கள் சரியாக கவனித்திருக்கிறீர்கள். கீழ்கண்ட தைலம் தயாரித்து வாரம் இரண்டு நாள் தலைக்கு தேய்த்து குளித்தால் உஷ்ணம் குறையும். சந்தனத்தூள், விளாமிச்ச வேர், வெட்டி வேர், குருவேர், ஜடாமாஞ்சி ஆகியவைகளை நூறு கிராம் இடித்து ஒன்றும் பாதியுமாக சூரணம் செய்து கொள்ளவும். இதை ஆறு லிட்டர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து ஒரு லிட்டர் அளவுக்கு சுண்டியதும் வடிகட்டி எடுத்து வைத்துக் கொள்ளவும். அதை ஒரு லிட்டர் நல்லெண்ணெயில் ஊற்றி அடுப்பேற்றி சிறு தீயில் வைக்கவும். நீர் குறைந்து சிடுசிடுப்பு அடங்கிய பின் இறக்கி அதில் பச்சை கற்பூரம் ரெண்டு கிராம் பொடி செய்து போட்டு கலக்கி மூடி வையுங்கள். நன்றாக ஆறிய பிறகு புட்டியில் அடைத்து கொள்ளுங்கள். தினசரி இந்த தைலத்தை தலையில் தடவலாம். வாரம் இரண்டு முறை தலைக்கு தேய்த்து குளிக்கவும். தும்மல் ஜலதோஷமும் குணமாகும், உடம்புல இருக்கக்கூடிய வெப்பமும் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த குறிப்பு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. மற்றபடி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு குறிப்புகள் வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.